ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக இந்த vlog எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்னு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு நானே சொல்லிடுறேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பதினொன்னே காலம் ஆகுது. இது இந்த விஷயம் வந்துட்டு நம்ம எப்போ பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். எல்லா விஷயமும் ரொம்ப டிலேயாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் வந்துட்டு. ஸோ என்னென்னா ஆலியாவுக்கு வந்துட்டு அட்மிஷன் போட போகிறவங்க. இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. இந்த டைம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கும்.
ரெண்டு நாள்.
இப்போ தான் அட்மிஷனே போட போகிறேன். என்ன நிலமையில இருக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. ஒரு சில பல கா நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு போட முடியல எவ்வளோ நாள் வந்துட்டு. இப்போ நேராக போயிட்டு ஸ்கூலில் அட்மிஷன் போடணும். எந்த ஸ்கூலில் போட போகிறேன்னு தெரியல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இக்னேசியஸ் அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் ட்ரை பண்ணோம்.
ஆமாம், போனோம்.
பட் ஆனால் என்னென்னா அட்மிஷன் வந்துட்டு அவங்க முதல்ல முடிச்சிட்டாங்க. ஃபார்ம் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க.
மார்ச் டு ஏப்ரல் ஏழாம் தேதி பத்தாம் தேதி சம்திங்கே முடிச்சிட்டாங்க. எங்களுக்கு தெரியாது,
அவங்க ஒரே நாளில் ஃபார்ம் கொடுத்து ஒரே நாளில் அப்படியே எல்லா ஃபார்மும் வாங்கிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
மொ மொத்தமே அட்மிஷன் ஒரு நாள் தான். ஃபார்ம் சப்போஸ் வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொடுத்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இக்னேசியஸ் ட்ரை பண்ணோம், வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயந்திரா ஸ்கூல் போனோம். ஜெயந்திரா ஸ்கூல் என்னன்னா எங்கள் ஊருக்கும் ஸ்கூலுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா ஆஃப்டர்நூன் அது முடிஞ்சிருமா. பாப்பா வந்துட்டு ஈவினிங் தான் வந்துட்டு வேன் வரும். காலையில் போகும்போது வேணால் வேனில் அனுப்பிடலாம், மத்தியானம் வந்து நீங்கள் கூட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை கூட்டு போகலை அப்படின்னா ஈவினிங் நாலு மணிக்கு வேன் வரும், அதில் தான் நாங்கள் குழந்தைய அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா பாப்பா வந்துட்டு மற்ற எல்லாரும் போயிடுவாங்க வீட்டுக்கு, ஆலியா மட்டும் அங்கே மத்தியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் உட்காந்துருக்கணும். அந்த ஒரு விஷயத்தை தான் யோசிச்சேன், என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க ஏதாவது பக்கத்துலேயே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குது, பிளான் இருக்குது. டவுனில் ரெண்டு ஸ்கூல் பார்த்து வச்சிருக்கேன், தச்சனூரில் ஒரு ஸ்கூல் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ இந்த ரெண்டு மூணு ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் இது பண்ண போகிறோன்னு தெரில. அண்ட் அதை தாண்டி ரொம்ப லாஸ்ட் டைமில் தான் நம்ம போயிட்டு அட்மிஷன் போட போகிறோம். முதல்ல அட்மிஷன் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஸோ ஒரு மூணு நாலு ஸ்கூல் இருக்குது பெண்டிங்கில் இருக்குது. நாலாவது ஸ்கூல் வந்து இப்போதைக்கு லாஸ்ட்டாக தான் ஆப்ஷனாக வச்சுருக்கேன் நான். ஒரு மூணு ஸ்கூல் இருக்குது. நேராக இப்போ போயிட்டு அங்கே நான் விசாரித்த வரைக்கும் அங்கே எஜுகேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல அண்ட் டிசிப்ளின் எல்லாமே நல்லா தான் சொல்லிக் கொடுக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அப்போ நமக்கு இங்கே சீட்டு கிடைக்கா என்ன ஏது அப்படின்றது இனிமேல் தான் தெரியும் எங்களுக்கேவும்.
அங்கே போனால் தான் தெரியும்.
ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி ஃபஸ்ட் டைம் என்ன ஏன்னு பார்க்கலாம். ஓகேங்க, நான் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். ஆலியா பார்த்தீங்கன்னா வெளியே நிற்காங்க, ரெடி ஆகிட்டாங்க அவங்க அப்படியும். ஏ ஸ்கூல் போகலாமா? ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். வெக்க சரியான வெக்கையாக இருக்குது.
ஏன்னா இவ்வளோ நேரம் வெயிலில் நின்றுருக்கலாம் வண்டி.
இருந்துட்டு இங்க வாங்க எல்லாம்.
இந்தாங்க, அது கிண்டிச்சு மூஞ்சி தொடச்சிக்கோங்க.
ஓ இயேசுவே.
காத்து வந்துட்டு இப்போ வந்ததுன்னா இன்னும் காத்து இருந்துட்டு
அவ்வளோதான், நேராக கிளம்பி போக வேண்டியதாங்க.
என்னம்மா
நான்
இப்ப இன்னும்
சொல்லுத?
போயிட்டு முதல்ல அவன் எந்த ஸ்கூல் போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஸ்கூல் போக போகிறேன்.
போகலாம். எந்த குள் பண்ணணும்?
ஆக்சுவலாக வந்துட்டு அங்கே ஃபீஸு என்ன ஏதுன்னு எனக்கு தெரில.
நான் கூழ் பிடிக்கும் எனக்கு பீஸ்.
அதை தாண்டி முதல்ல சீட்டு இருக்கான்னு எனக்கு தெரில. கம்பு தாண்டி பயப்பட எப்போ சி இவளை வச்சுக்கிட்டு பின்னாடி எனக்கு டென்ஷனாக வருது. வண்டி ஓட்டக்குள்ள இம்மா அப்படிமா இம்மா இப்படிமா அந்த கடங்கு வருது அது வருது இது வருது, ஏன் வண்டி ஓட்டுற எனக்கு தெரியாதா எது வருது எது வரலன்ட்டு.
ஏன் இருந்தாலும் ஒரு பயம் தானே.
ம் அப்போ எதுக்கு அப்போ நீலாம் வரக்கூடாது.
வட்டினாலே கொஞ்சம் பெல்ல தான் போகணும்.
அப்போ என் கூடலாம் நீ எதுக்கு வர?
அப்படியா?
அப்போ எங்களுக்கு தனியாக ஏதாவது பிடிச்சி அனுப்பிவிடுங்க.
ஆமாம், அப்போ ஆட்டோவில் போனீ,
ஆட்டோனாலும் பயமாக தானே இருக்கும். நான் உங்கள்கிட்டயாவது உங்கள் கூடயாவது வாரேன்.
ஃப்ளைட் அமத்தவா
மற்ற யாராவது கார் ஓட்டுறது வந்து நான் போக மாட்டேன்.
தலையெழுத்து. சரி ரைட்டு ஓகேங்க, நான் நேராக ஸ்கூல் போயிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டவுனுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல என்ன ஸ்கூல் இருக்குது அப்படின்றது இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நானே சொல்லியிருந்தேன். இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு தான் போக போகிறோம். ஐயோ ஏட்டி ஏட்டி இது சிபிஎஸ்சி கிடையாது டி. இப்போ ரெண்டாவது ஸ்கூல்கிட்ட வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் வந்துட்டு அது நான் சிபிஎஸ்சி நினச்சேன், பட் ஆனால் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. இப்போ இங்கே சீட்டு கிடைக்கலன்னா அங்கே தான் போட போகிறேன், அது வேறு விஷயம். ஆனால் பட் ஆனால் இங்கே சீட்டு கிடைக்குமான்னு முதல்ல பார்க்கணும் ஆச்சுங்க. ஆனால் என்னென்னா இன்னும் ரெண்டு நாள் ஓப்பனில் வச்சுக்கிட்டு எப்படி வந்துட்டு அட்மிஷன் கொடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆல்ரெடி எழுதி போட்டிருக்காங்க, no recommendation accepted for all the classes kindly avoid அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன ஆலியா, இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
உள்ள போறதுக்கு முன்னாடி பிடிச்சிருக்குங்க.
சரி ஓகேங்க, உள்ளே போய் பார்த்துட்டு முதல்ல இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி இல்லாட்டி லிட்டில் ஃப்ளவரில் சேர்த்துற வேண்டியதான். பார்ப்போம், அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். உள்ளே வந்துட்டு எப்படி எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் போயிட்டு பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்றத வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இதெல்லாம் தள்ளி விட முடியாதுப்பா.
ஆலியா அந்த சைடு அந்த சைடு வா. ஆ உக்காந்துக்கோ. ஆ வா, இதை பிடிச்சிக்கோ.
அதெல்லாம் எங்களுக்கு பயம். அவன் கைட்டு பிடிச்சிக்கிட்டுதா. ஏன் இவளை பத்தி நம்ம பயப்படவே வேண்டாம்.
என்ன அதில் கயிறு கட்டி போட்டிருக்காங்க, அங்கே கயிறு கட்டியிருக்காங்க, அதுலேயும் கயிறு கட்டியிருக்காங்க.
விளாடக்கூடாது. எதுக்காண்டி? நீ போ போ, யார் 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 ஏறி வா.
ஆமாம், கட்டி உடஞ்சிருக்கா மட்டி என்கிட்ட அது.
இல்ல இல்ல வித்தியாசம்.
ஆ போதும் பாய்,
அவ எல்லாத்துக்கும் விளாண்டுட்டு தான் வருவா. இந்த பக்கம் நான் உட்காரட்டா?
உட்காந்துக்கோ, உட்காரு.
நான் உட்காருதாரா?
ஏய் சும்மா இரு, நீலாம் உட்காரக்கூடாது இதில். நல்லா உட்காரதுக்கு இது நீ உட்காரதுக்குல தட்டுலையோ.
இங்க பாரு இவன. நீ போறியா?
அன்பு அன்பு பாய், வீட்டுக்கு போவோம் பாய். போதும், ஸ்கூலில் சேர்ந்ததுக்கப்புறம் விளாடுங்க. போமா, இங்கிட்டு இருக்க வழி, இங்கிட்டு வாங்க. ஏய், வீட்டுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகும். எத்தனை மணிக்கு போகணும்?
பதினொன்னே கால்.
பதினொன்னே கால், பதினோரு மணி வச்சுக்கோங்களேன். பதினோரு மணிக்கு இங்கேருந்து போயிட்டு ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸ்கூல் எந்த ஸ்கூல் ஆனாலும் சேர்த்துட்டியா என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்துட்டு நாலு ஸ்கூல் செலக்ட் பண்ணியிருந்தேன். நாலாவதாக உள்ள ஸ்கூல் வந்துட்டு ஒரு லிஸ்ட்டில் சும்மா ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்ச மாதிரி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு மீதி உள்ள மூணு ஸ்கூல் மட்டும்தான் மெயின் ஸ்கூலாக வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்கூலில் என்ன நினச்சேன்னா, இங்கேருந்து நேராக லிட்டில் ஃப்ளவர் தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் நான் லிட்டில் ஃப்ளவர் வந்துட்டு ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்னு நினச்சேன். பட் ஆனால் அது வந்துட்டு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
மெட்ரிகுலேஷன்.
மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னால் இங்கனக்குள்ளே பக்கத்தில் இருக்குது. பட் இருந்தாலும் சரி சிபிஎஸ்சி ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்துட்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் பார்த்தது. ஆனால் அந்த சிபிஎஸ்சிக்கான அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு கேட்டால் இன்னும்லாம் கண்டுபிடிக்கலை. சரி ஓகே. ஆனால் என்னென்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம ஒரு இங்கிலீஷ் பேசுகிறதுலையோ இல்லை ஒரு நாலேஜ்லேயோ வந்துட்டு அட்வான்ஸாக சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஒரு விஷயத்தில் நம்ம இறங்குனா தான் நமக்கு தெரியும் அது எப்படி என்ன ஏதுன்ட்டு. ஸோ இப்போது நம்ம வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இது பண்ண போயிருக்கோம். அங்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்றனால சரி ஓகே. ரெண்டாவது வந்துட்டு எங்கே போயிருந்தோம்னா ரோஸ்மேரி ஸ்கூலுக்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக வந்துட்டு என்னன்னா நான் இது எதுக்கு ஒரு ஆப்ஷனாக வச்சுருந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கேருந்து நேரம் ஒன்று போனோடனே லிட்டில் ஃப்ளவரு, அடுத்து மெட்ரிகுலேஷன் சாரி இது ரோஸ்மேரி, அடுத்து இந்த சைடில் தச்சனூர் ஸ்கூலு.
லிட்டில் ஃப்ளவரு, அடுத்து மெட்ரி இது ரோஸ்மேரி,
இப்படி ஒரு ஆர்டராக ரவுண்டாக வரனால இதை ஃபஸ்ட்டு போயிட்டு அது ரெண்டாவது போனேன். இங்கிட்டாமல் போகிற ரூட்டு மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்கூலுக்கு தான் நான் போயிருப்பேன். ஸோ ரெண்டாவது அந்த ஸ்கூலுக்கு போனோம். அந்த ஸ்கூலில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லாமே வந்துட்டு ஒரு பேஜுக்கு எடுத்து முடிச்சிட்டாங்களாம். இப்போதைக்கு வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா செகண்ட் பேஜுக்கு எடுப்போம்.
செகண்ட் பேட்சுக்கு தான் எடுப்போம்.
ஆனால் என்னன்னா போதுமான இட வசதி இல்லாத காரணத்தினால ஸ்கூல் வந்துட்டு கிளாஸஸ் வந்துட்டு இல்லை, இப்போ தான் வந்து கெட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அது
எப்போ அது ஓப்பன் பண்ணுவாங்கன்னா என்னது விஜயதசமியா, விஜயதசமி இன்னொன்று என்னமோ சரஸ்வதி பூஜையா
இந்த நவ விஜயதசமி, அது ரெண்டும் ஒரே நாள் தான்.
எனக்கு தெரில. ஸோ அந்த டைமில் தான் வந்துட்டு திரும்ப வந்துட்டு செகண்ட் பேஜ் நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சரஸ்வதி பூஜை ஓகே.
ஆல்ரெடி நூறு பேர் பேர் கொடுத்துருக்காங்க, நீங்களும் உங்கள் பேரை கொடுங்க அப்படின்னாங்க. எழுபத்தி ஆறு சம்திங் எவ்வளோ இருந்தது அதில்.
ஆமாம்,
ஆமாம், எழுபத்தாறு பேரோ எழுபத்தேழு பேரோ வந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஆலியாவோட பேர் அதில் கொடுத்துட்டு ப்ளஸ் வந்துட்டு என்னென்னா பாப்பாவோட என்னது ஆதார் கார்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் ஜெராக்ஸ் கேட்டாங்க.
இப்போ ஆதார் கார்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் கேட்டாங்க.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு கடைக்கு போனேன். பக்கத்தில் கடை இல்லை, கொஞ்சம் தூரம் தள்ளி போயிருந்த மாதிரி இருந்தது. பக்கத்தில் தான், ஆனால் ரொம்ப தூரம் இல்லை. போயிட்டு நடந்து போயிட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்தது. போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு உள்ள ஸ்கூல் வந்துட்டு ஓகே, ஸ்கூல் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
தனியாக விளாடுறதுக்கோ எதுக்கோ எதுக்குமே பிரச்சனை கிடையாது. ஸோ நான் வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருப்பேன். நான் வந்துட்டு அங்கேருந்து நேராக இது பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் ஃபீஸ் வந்துட்டு எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா முப்பத்தையாயிரரூவா சொன்னாங்க. அதாவது எல்கேஜிக்கு எல்கேஜிக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்துட்டு நாங்கள் ஜெயந்திராவில் கேட்கும்போது எவ்வளோ சொன்னாங்கன்னா முப்பதாயிரரூவா சொன்னாங்க ஜெயந்திராவில் வந்துட்டு. இது எதுக்குன்னா க வேன் ஃபீஸு, பிறகு I D card, uniform, book fees, term fees எல்லாம் சேர்த்து மொத்தமாக முப்பதாயிரரூவா வருந்தாங்க.
அடிச்சு
இங்கே வந்து முப்பத்தையாயிரம் வருது. ஸோ ஜெயந்திராவுக்கும் இது என்ன ஸ்கூலு?
இதுக்கும் ரோஸ்மேரிக்கும்
ரோஸ்மேரி இன்னும் பேர் உள்ள மைண்டில் போல. ஸோ ரெண்டு ஸ்கூலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஐயாயிரரூவா டிஃப்ரெண்ட் வருது. ஸோ அது என்ன ரீசன் என்னன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே பார்க்கலாம். இன்னும் வந்துட்டு என்ன விஜயதசமியா, அப்போ தான் செப்டம்பர் மாதம் சம்திங். ஆமாம், செப்டம்பர் அக்டோபரில், செப்டம்பர் அக்டோபர் தானே சொன்னாங்க, அது எனக்கு தெரியல.
ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ஆமாம், செப்டம்பர் அக்டோபர் தெரியல. நான் தான் இப்போ பார்த்தா தெரிஞ்சிடும் காலண்டரில்.
அந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு
இதில் போட்டிருப்பாங்க.
என்ன சொன்னாங்க, சரஸ்வதி பூஜை September October.
இவ அக்டோபர் மாதம்.
So வருஷத்தோட எண்டில் தான் நமக்கு வந்துட்டு ஆலியாவுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் இதுலேருந்து இதில் திரும்ப வர்றதுக்கு
இவ கம்மியாக தான் இருக்கும்.
முப்பத்தஞ்சாயிரரூவா,
பாதி மாதம் போயிருதே. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மா ஒன்று ரெண்டு மூணு நாலு மாதம்.
மூணு மாதம், மூணு நாலு மாதம். ஆனால் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் வேறு ஏதாவது ஸ்கூல் இருந்தால் இப்போதைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஜா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வந்துட்டு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னு தெரில. மேபி வந்துட்டு இன்னும் எவ்வளோ இத்தனை மாதம் ஆலியா வீட்டில் இருந்துட்டா இன்னொரு மூணு நாலு மாதம் ஆலியா வீட்டில் இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நேராக கொண்டு போயிட்டு ஸ்கூலில் சேர்க்கணும். பார்க்கலாம் எப்படி நடக்கு என்னன்னு எங்களுக்கும் தெரியலை இன்னும்.
சரி,
சப்போஸ் ஆனால் அதான் எங்களுக்கு சின்ன டவுட் இருந்தது, இந்த டைம் வந்துட்டு இவங்க இந்த அக்டோபர் மாதம் அவங்கள சேர்க்கலை அப்படின்னு, ஆலியாவை சேர்க்கலை அப்படின்னா அதுக்கடுத்து கொண்டு போயிட்டு நான் வேறு ஸ்கூலில் சேர்க்க முடியாது.
பாதி வருஷம் போயிடுச்சுல என்ட்ரி.
ஆ ஏன்னா அதோட ஒரு நாலஞ்சு மாதம் போனதுக்கப்புறம் நான் எப்படி கொண்டு போய் வேறு ஸ்கூலில் சேர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். இல்லை கன்ஃபார்ம் நாங்கள் இது பண்ணிட்டு எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு வந்திருக்கோம். ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கணும், ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச எஜுகேஷன் ஓகே தான். பட் இருந்தாலும் ஒருவேளை நீங்கள் உங்களோட பிள்ளைங்களோ இல்லை வேறு யாரோ நீங்கள் பார்க்குற வீடியோஸ் பார்க்குறதுல யாராவது அந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படின்னா அந்த ஸ்கூலோட டிசிப்ளினாக இருக்கட்டும், எஜுகேஷன், மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களோட அந்த ஃபீட்பேக்னு ஒன்று இருக்கும்ல, ஸோ அதை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் தான் தெரிஞ்சுக்கணும் இல்லை, வேறு யாருனாலும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ எனிவே உங்களை நான் நெக்ஸ்ட் பிளாக்ல மீட் பண்ணுறேன். ஸோ ஒருவேளை உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இந்த திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஸ்கூலை பற்றி இப்போது இது அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது எங்கே சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் பிளாக்ல மீட் பண்ணுறேன். பாய்.
பாய்.